Hello friends, welcome to my channel. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog போயிடலாம். இன்றைக்கான vlog ஒரு ரேண்டம் vlog தான்.
அதுக்கு எதுக்கு கொட்டுற?
சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து கவர் பண்ணி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. 1 வீக்காக வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல, சாரிங்க. கொஞ்சம் வந்து ஒர்க்லோட் அதிகமாக இருந்தனால என்னால் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல, ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ண முடியல. 1 வீக்காக வந்து எந்த ட்ரெஸ்ஸுமே வாஷ் பண்ணவே இல்லை, லாண்ட்ரி போடவே இல்லை. என்னோடது வந்து செமி ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால நாம் இருந்து அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு ஆஃப் டே போல் ஆயிடுச்சு. மொத்த சாரியும் கிட்டத்தட்ட ஒரு 5 சாரீ இருந்தது. 5 செட்டு சாரீ, நைட்டி, குழந்தைங்க ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிற பெண்கள், வேலைக்கு போகாத பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருதரப்பு பெண்களுக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது, அந்த பிரச்சனையை எப்படி வந்து கையாளுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமுதாயத்தில் ஆண்கள் பெண்கள் 2 பேருக்குமே சம உரிமை இருக்குது, வேலை செய்கிறாங்க அப்படின்னா 2 பேருக்குமே சம ஊதியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அது எல்லாமே என்னமோ கரெக்டு தாங்க. வேலை செய்கிற இடத்துல ஆண் பெண் சமம் தான், எல்லாருக்கும் சம ஊதியம் தான். ஆனால் அது வேலை செய்கிறதோடு தான் போகுதே ஒழிய அது வீட்டுக்கு வந்து நடைமுறையில் இருக்கா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் எல்லாமே சமமாக தான் கருதப்படுறாங்களா, இல்லை 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி பேலன்ஸ்டாக அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது எல்லாமே வந்து லைஃப்பில் நடந்த சில பெண்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேனே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கற்பனை கதைகள் கிடையாதுங்க. நிஜத்தில் ஒவ்வொரு பெண்களுக்கும் நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் தான் இந்த டெரஸ் கார்டன் ஃபுல்லாக வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செடியெல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சு அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நல்லா காய்ச்சிருக்குங்க. அதையெல்லாம் பறிச்சுக்கிட்டு துணியை வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் மேலே ஃபுல்லாக காய வச்சுட்டு பச்சை மிளகாவையும் பறிச்சுக்கிட்டு கீழே போயிடுவோம். அப்படியே வந்து கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப்பாக வேலை போயிட்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழம் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீணாக போகிற மாதிரி இருந்தது, ரொம்ப பழுத்துருச்சு. அதனால அதை வந்து மீன் அமிலம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் மாடியில். அதில் வந்து போட்டு அதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் வந்து நடந்துகிட்ருக்கு. பாப்பா ஃபுல்லாக துணியை காய வச்சுட்டாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரை. நம்ம துவரம்பருப்பு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த துவரை தான். இந்த துவரை வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வந்து ஈல்டு கொடுத்துருக்குங்க. விவசாய நிலத்துல ரொம்ப பண்ண முடியல, ஆனால் கொஞ்சம் இடத்துல போட்டு வச்சுருந்தது.
இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம். அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. மகா அப்பா தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க. எனக்கு வந்து வீட்டு வேலை செய்கிறது, எனக்கு வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது, குழந்தைங்கள பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அதுக்கே எனக்கு ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாத டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபுல்லாக டைட்டான ஒரு ஷெட்யூல் தாங்க. இதுக்கிடையில் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு காணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு வர்றது தாங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், போகாத பெண்கள், வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பிரச்சனை இருக்குது, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குங்க. ரெண்டு பேருக்குமே வந்து சம அளவு பிரச்சனைகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். அது வந்து இவங்களுக்கு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இதில் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அதை பற்றியே யோசிக்காமல் வெளியே வேலைக்கு போகிறதுனால அவங்க அதையெல்லாம் கொஞ்சம் மறந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டு அவங்களோட வேலைகளில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்தை செலுத்துவாங்க. வீட்டிலையே இருக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதை பற்றியே யோசித்து யோசித்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரும். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்னோடய காதுலேயும் கேட்டிருக்கு. நிறைய பேர் சொல்கிற விஷயம், வீட்டில் சும்மா தானே இருக்க, அது கணவனாகட்டும் மாமியார் ஆகட்டும், சில வீட்டில் குழந்தைங்க கூட அதிகமாக பேசுவாங்க. ஏம்மா வீட்டில் சும்மா தானே இருந்தீங்க, இதை கூடவா பண்ணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த சும்மா தானே இருந்தீங்க அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த வார்த்தை சொல்கிறப்பவே வந்து அந்த பெண்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா அது பெண்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா காலையில் ஒரு 4:30 மணிக்கு எழற அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா இரவு 10 மணியோ இல்லை 11 மணி கூட சில வீட்டில் ஆகுது. அவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலை செய்கிறது. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் வேலையாங்க இல்லை, வீட்டில் குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அவங்க ஹஸ்பண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டை வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் பாத்திரம் இருக்கும் வீட்டில், போர் பாத்திரம் இருக்கும், அது ஃபுல்லாத்தையும் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வீடு பெருக்கி மாப் போட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மிளகா தனியா இதெல்லாம் இல்லைன்னா அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் காய வச்சு அதெல்லாம் அரைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணுறது, துணி வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் எதெல்லாம் வந்து அப்பப்போ சரியில்லையோ அதெல்லாம் எடுத்து அப்பப்போ நீட்டாக க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு ஆஃப்டர்நூன் ஆச்சு அப்படின்னா லஞ்சு கொண்டு போய் ஊட்டிட்டு வர்றது, அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து மற்ற வேலையை குழந்தைக்கு ஸ்கூலில் ஊட்டிட்டு வந்து திரும்பவும் காய வச்ச துணியெல்லாம் மடித்து வைக்கிறது, திரும்பவும் வந்து ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறது, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்த உடனே குழந்தைய வந்து ரெடி பண்ணி அவளுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்கறது, அவளுக்கு ஏதாச்சும் எக்ஸாம்னா அதை பற்றி அதுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது, அதுக்கப்புறம் அதுக்கு இடைப்பட்ட நேரத்துலேயே டின்னர் ரெடி பண்ணி அவங்கள சாப்பிட வச்சு தூங்க வச்சு, அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தை கழுவி க்ளீன் பண்ணி ஒரு ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிரமப்படுறாங்க. இவ்வளோ கஷ்டப்படுற பெண் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த கணவனையும் யாரும் வந்து கேட்கலைங்க. ஆனால் பெண்களோட அந்த கஷ்டத்தை கூட புரிஞ்சிக்காமல் சில ஆண்கள் வந்து என்ன வேலை செய்கிற, இதெல்லாம் ஒரு வேலையா, சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா, 5 நிமிஷத்து வேலை தானேன்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கேட்டாவே நம்மளுக்கு அப்படியே காதில் புகை வருதுங்க. சில ஆண்கள்லாம் அப்படிலாம் சொல்லுவாங்க, சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலைங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நான் வேலை செய்கிறேன் இல்லைங்களா, அந்த இடத்துலையே நிறைய ஆண்களோட மனநிலையே அப்படி தான் இருக்குது. சில பேர் ஒய்ஃப் இதெல்லாம் சமைச்சு கொண்டு கொடுப்பாங்க இல்லையா, சமைச்சு கொடுக்கக்கூடிய அந்த சமையல் கூட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட சொல்கிறதுக்கு கூட அவங்களால வந்து பார்த்திங்கன்னா முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுக்குதுங்க. வேலை தான் கூட வந்து ஈக்குவலாக வந்து செய்ய முடியாது. பட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்ச வேலையை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட மனசு இருக்காது. அந்த மாதிரியான ஆண்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க சில பெண்கள். இன்னும் சில ஆண்கள்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை செய்கிறாங்க, ஆனால் அவங்க கையில் கை செலவுக்கு கூட பைசா கொடுக்க மாட்டாங்க. ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு அதுக்கு வந்து 1000 முறை கணக்கு கேட்குறவங்கலாம் இருக்காங்க. ஒரு 500 ரூபா 1000 ரூபா காசு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய்க்கு கூட கணக்கு இல்லாமல் வந்து வைக்கவே கூடாது. அந்த மாதிரி பட்ஜெட் பத்மநாபன்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷய இந்த மாதிரி அவங்களால வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சுதந்திரமாக செலவு பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட சில பெண்கள்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்போவுமே வந்து கணவனை டிபெண்ட் பண்ணுறது, இல்லைன்னா வந்து அப்பா அம்மாவை டிபெண்ட் பண்ணுறது, தன்னோட குழந்தைங்கள டிபெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட வாழ்க்கையை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தரை வந்து டிபெண்ட் பண்ணி வாழ்கிற அந்த சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த சமுதாயம் வந்து தள்ளி வச்சுருக்குன்னு தான் சொல்ல முடியுமே. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. சப்போஸ் அந்த பெண் நல்லா படிச்சிருக்கா அப்படின்னா அவள் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம ஏர்ன் பண்ணலாம், இந்த சொசைட்டியில் நம்ம கொஞ்சம் நல்லா வந்து இருக்கணும், நம்மளும் 4 காசு சம்பாதிக்கணும், நம்மளும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அந்த மாதிரி நினச்சா ஒன்று பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டும் தன்னோட லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃபேமிலிக்காக குழந்தைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணுற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 50% மேலே அந்த மாதிரி தாங்க இருக்காங்க. யாரும் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியாமல் இல்லை, எல்லா பெண்களாலேயுமே அடுப்படையில் இருந்து கூட சமைக்க அவங்களால வந்து சம்பாதிக்க முடியும். அவங்க வந்து சும்மா ஒரு 10 பேருக்கு சமையல் பண்ணி கொடுத்தாங்கன்னா கூட அவங்களால வீட்டில் இருந்தே 10,000 ரூபா சம்பாதிக்க முடியும். ஆனால் வந்து தன்னோட குழந்தைங்களுக்காகவும் தன்னோட கணவனுக்காகவும் தன்னோட விஷயங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தன்னோட லைஃபையே வந்து பார்த்திங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய அந்த பெண்களுக்கு எல்லாரும் என்ன பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா தானே இருக்க. பெண்கள் தன்னோட சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு கூட அவங்களோட நேரத்தை ஒதுக்கிறதே கிடையாதுங்க. எப்போவுமே தன்னோட கணவன், குழந்த, குடும்பம் அப்படின்னு தான் அவங்களோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் செலவிடுறாங்க.
நான் வந்து எஃப்எம் ரேடியோவில் தான் கேட்டேன் இந்த விஷயத்த. ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தவங்க, படிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகாமல் குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு அப்படியே கணவரை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிடுவாங்களாம், இந்த மாதிரி வா கெட் டுகெதர் மாதிரி நம்ம வெளியே போகலாம், ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு எங்கேயாச்சும் ஷாப்பிங் போகலாம், இல்லை ஏதாச்சும் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா கேதர் ஆகிட்டு கொஞ்சம் எங்கேயாச்சும் ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா கூட அவங்க வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து டைம் இல்லை, இதுக்கெல்லாம் குழந்தைய பார்த்துக்கணும், என்னோடய ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க, அவங்களுக்கு சமைக்கணும், குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு அந்த குடும்பத்துக்காகவே செலவு பண்ணாங்களாம். இந்த இடத்துல பெண்கள் எல்லாமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இல்லைன்னா இந்த வேலை செய்யவே முடியாது, நாம் இல்லைன்னா இந்த விஷயம் நடக்கவே நடக்காது, நம்ம குழந்தைங்களால இதை பண்ண முடியாது, நம்ம கணவனால் பண்ண முடியாது, நாம தான் இது எல்லாமே செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த மாதிரி தான் அந்த அம்மாவும் நினச்சிருக்காங்க. கொஞ்சம் வருடங்கள் இப்படியே போகுது. அந்த அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு அவங்க வந்து தவறிடுறாங்க. அதுக்கப்புறம் அவரோட கணவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 வாரம் கழித்து அவங்களோட இயல்பாக அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கிரவுண்டில் வந்து ஷட்டில் காக் ஆடிட்டு இருந்தாராம். உடனே வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்களாம் கேட்டாங்களாம், எப்படிப்பா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற அப்படின்னா, அவர் வந்து சொன்னாராம், நான் வந்து சமைக்க தெரியாது, அதனால் சமையலுக்கு வந்து வேலையாட்கள் வச்சுட்டேன், அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் நர்ஸ் ஒருத்தர் வச்சுட்டேன், குழந்தைங்கள டியூஷன் போட்டுட்டேன், நான் வந்து எனக்கான டைமில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அந்த ப்ரெஷர் போகிறதுக்காக நான் வந்து விளையாடுறதுக்கு வரேன், இப்படி தான் மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். பல பெண்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் இல்லைன்னா நம்ம குடும்பமே ஓடாது, இந்த விஷயமே நடக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் பெண்களே இல்லைன்னா கூட ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவரோட லைஃப்பை வந்து அவங்க வந்து மாற்றி அமைச்சுப்பாங்க. அதனால் நம்மளோட லைஃப்பை வந்து நாமளும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும். எப்போவுமே வந்து குடும்பத்துக்காக குழந்தைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் நமக்கு எந்த விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கோ அந்த விஷயத்தில் நம்மளோட கவனத்தை செலுத்தி நாமளும் அந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலயமா உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன்னா வந்து இப்போ பாருங்கள், அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆள் போட்டுட்டு அவர் பாட்டுன்னு அவர் ஜாலியாக இருக்கார். ஆனால் அந்த அம்மா வாழ்நாள் முழுக்க தன்னோட ஃபேமிலிக்காகவே கஷ்டப்பட்டாங்க. இப்போ இதுலேருந்து என்னங்க தெரியுது? பெண்கள் நாம தான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் இல்லைனாலும் எல்லா விஷயமும் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால வந்து நம்மளோட லைஃப்பில் நமக்கான நேரத்தை ஒதுக்கி நாமளும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லா வேலைகளும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். ரொம்ப இழுத்து போட்டு மெனக்கட்டு செஞ்சு நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாதுங்க.
பெண்களுக்குன்னு சில ஆசைகள் கனவுகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கான ஆசைகள் கனவுகளுக்காக முயற்சி பண்ணி அது எல்லாத்தையுமே வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேனே. என் மனசுக்கு தோணுன விஷயத்தை தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் வந்து எல்லாமே முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து டின்னர் என்ன பண்ணேன்னா சாதம் வச்சுட்டு சாதம் சாம்பார் அதோடு வந்து முட்டை பொடி மாஸ் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆனால் வந்து நான்வெஜ் எதுவுமே எடுக்கல. மதியம் வந்து கூழ் குடித்தாச்சு. அதனால் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக சாப்பிட்ணுன்றதுனால சாதம் சாம்பார் வச்சுட்டு முட்டை பொடி மாஸ் பண்ணியாச்சுங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகாத பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றி தானே பேசணுங்க. அடுத்த வீடியோவில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம வீடியோ இதோட முடியுதுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.